வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாட்களில் நீங்கள் எதை மிகவும் காப்பாற்ற விரும்புகிறீர்கள்? எனக்கு அது என் மகிழ்ச்சி. என் இதயம் உறுதியாக இருக்கும்போதுதான் நான் அன்புக்குரியவர்களுடன் நிலையான வாழ்க்கையை உருவாக்க முடியும். அந்த முயற்சிகள் எல்லாம் பெற்றோருக்கு கவலைப்படாதீர்கள் என்று சொல்வதற்கு மிகவும் அன்பான வழி, உண்மையான பிள்ளை பாசம். இராஜாக்கள் 2:19 பெரிய அசீரிய படை எருசலேமை சுற்றி முற்றுகையிட்டது. அரசர் எசேக்கியா திக்கற்ற நிலையில் இருந்தார். ஆனால் கடவுள் ஏசாயா தீர்க்கதரிசியை மூன்று உறுதிமொழிகளுடன் அனுப்பினார். இந்த நகரை நான் காப்பேன். எனக்காக, என் மாண்புக்காக, என் ஊழியக்காரன் தாவீதுக்காக, என் உடன்படிக்கைக்காக, உனக்காக, உன் ஜெபத்துக்காக. டோட் வச 20 முதல் 34 வரை. இது நமக்கும் பெரிய ஆறுதல். நாம் எவ்வளவு முயன்றாலும் சில சமயம் தள்ளாடுகிறோம். ஆனால் நமது இரட்சிப்பு உறுதியாக நிற்கிறது. கடவுளின் மாண்பின் மீது, அவரது உறுதிமொழியின் மீது, நமது உண்மையான ஜெபங்களின் மீது. இது வாழ்க்கையின் வலிமையான காப்பீடு போன்றது. ஆனால் இந்த உறுதிமொழி அங்கு முடியவில்லை. கடவுள் இயேசு மூலம் மூன்றையும் என்றென்றும் நிறைவேற்றினார். என் ஊழியக்காரன் தாவீதுக்காக. ஆதாமும் ஏவாளும் முதல் உறுதியளிக்கப்பட்ட மேசியா, தாவீதின் வம்சத்தில் பிறந்தவர் இயேசு. கடவுள் எப்போதும் தமது வார்த்தையை நிறைவேற்றுகிறார். டோட் எனக்காக நமது பாவம் கடவுளின் நீதியை புண்படுத்தியது. இயேசு சிலுவையில் எல்லாவற்றையும் சுமந்தார். கடவுளின் மாண்பை முழுமையாக மீட்டெடுத்தார். அதனால் நாம் என்றும் விடுதலையாகியுள்ளோம். டோட் உனக்காக இயேசு மட்டும் இறக்கவில்லை, உயிர்த்தெழுந்தார். இப்போதே நம்மோடு இருக்கிறார். நம்மை அனாதைகளாக விடுவதில்லை. இதைவிட பெரிய அன்பு உண்டா? அன்பார்ந்த நண்பர்களே, என் நிலைத்தன்மை, குடும்ப அமைதி, பெற்றோரின் மனநிறைவு, என் சொந்த பலத்தால் நான் இவற்றை பிடித்துக் கொண்டிருக்க முடியாது. ஆனால் நன்றி, நமது இரட்சிப்பு நான் மீது அல்ல, கடவுளின் உண்மைத்தன்மை மற்றும் இயேசுவில் உள்ள நித்திய உடன்படிக்கை மீது தங்கியுள்ளது. இன்று கனமான சுமையை இறக்கி வையுங்கள் மற்றும் கிறிஸ்துவில் உண்மையான சமாதானத்தை அனுபவியுங்கள்.